ആരാധ്യം യേശുവരാ വണങ്ങുന്നു ഞാൻ പ്രിയനേ, തേജസ്സിലും നിൻ മുഖമിൻ ഹൃദയത്തിലാനന്ദമേ. ആരാധ്യം യേശുവരാ വണങ്ങുന്നു ഞാൻ പ്രിയനേ, തേജസ്സിലും നിൻ മുഖമിൻ ഹൃദയത്തിലാനന്ദമേ. നിൻ കൈകൾ എൻ കണ്ണീർ തുടയ്ക്കുന്നതറിയുന്നിതാ. നിൻ കൈകൾ എൻ കണ്ണീർ തുടയ്ക്കുന്നതറിയുന്നിതാ. ആരാധ്യം യേശുവരാ വണങ്ങുന്നു ഞാൻ പ്രിയനേ, തേജസ്സിലും നിൻ മുഖമിൻ ഹൃദയത്തിലാനന്ദമേ. ஏசப்பா, அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளில் என் அடிமையை மறைத்து நீர் வெளிப்படும்படியாய் ஸ்தோத்திரம். எங்களோடு கூட பேசும் இயேசுவின் மூல ஜெபங்களும் நல்ல பிதாவே. ஒரே ஒரு வசனத்தை எடுப்போம். வெளிப்படுத்துதல் 2வது அதிகாரம் 2வது அதிகாரம் 3வது வசனம் 4வது வசனம் வாசி.
நீ சகித்து கொண்டிருக்கிறதையும் பொறுமையாயிருக்கிறதையும் என் நாமத்து நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு.
ஹல்லேலூயா. இந்த நாளில் நம்ம சோத்திர சிலுவையை பற்றிய உபதேசங்கள் இந்த நாளை கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். ஏசப்பா நமக்காக கல்வாரி சிலுவையில் நம்முடைய பாவங்களை, நம்முடைய துக்கங்கள், நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய தரித்திரங்கள், நம்முடைய பலவீனங்கள், வியாதிகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் கல்வாரி சிலுவையில நமக்காக சுமந்தார். ஹல்லேலூயா.
இந்த நாளில் வேதம் சொல்லுகிறது, நீ சகித்து கொண்டிருக்கிறதையும் நீ அந்த வசனம் வாசிங்க, பொறுமையாய்
நீ சகித்து கொண்டிருக்கிறதையும் பொறுமையாயிருக்கிறதையும் என் நாமத்தின் நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன்.
ஹல்லேலூயா. நம்ம இந்த நாளில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சகித்து கொண்டிருக்கிறதையும் பொறுமையாய் இருக்கிறதையும் எனக்காக பிரயாசப்பட்டதையும் எல்லாவற்றையும் நான் என்ன செய்கிறேன், அறிந்து இருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆனாலும் ஹல்லேலூயா, ஆனாலும் உன் பேரில் எனக்கு இன்னும் உண்டு, ஒரு குறைவு உண்டு. ஹல்லேலூயா. ஆதியிலிருந்த அன்பை விட்டு விட்டாய். ஹல்லேலூயா. மத்தேயு 26வது அதிகாரம் அதில் 49வது வசனம் வாசிப்போம். 26:49.
உடனே அவன் இயேசுவினிடத்தில் வந்து, ரபி, வாழ்க என்று சொல்லி அவரை முத்தம் செய்தான்.
ஹல்லேலூயா. ரபி வாழ்க என்று அவரை என்ன செய்தாரு? முத்தம் செய்தார். யாரு? யூதாஸ். ஹல்லேலூயா. அது ஒரு வார்த்தை சொல்ற பாருங்க, ரபி நீ எப்படி வாழ்க. ஹல்லேலூயா. ஏசப்பாவோடு கூட இருந்தவர். ஹல்லேலூயா. ஏசப்பாவோடு கூட உறவாடினவர். ஹல்லேலூயா. இந்த நாளில் யூதாஸ் ஆண்டவரை பார்த்து சொல்றார், ரபி நீர் என்ன செய்யும், வாழ்க. ஏன்னு சொன்னா அவன் காட்டி கொடுக்க போகிறான், அவன் முத்தம் செய்கிறான். ஹல்லேலூயா. ஏசப்பா நான் எதுவும் சொன்னாரா? சொல்லல, அப்படிதானே? ஏசப்பாக்கு தெரியும் இவன் என்ன செய்யறான், என்ன காட்டி கொடுக்க போகிறான் அப்படின்னு ஏசப்பாவுக்கு தெரியும். ஆனாலும் அவனை என்ன செய்யல, ஏசப்பா காட்டி கொடுக்கல. ஹல்லேலூயா. மனிதன்னா என்ன நம்ம என்ன செய்வோம், இவன் தான் என்ன செய்ய போறான், அடிக்க போறான் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம், காட்டி கொடுப்போம், அப்படிதானே? ஏசப்பா என்ன செய்யல, காட்டி கொடுக்கவே இல்லை. அந்த கீழே வசனம் வாசிங்க, அதுக்கு அடுத்த வசனம்.
இயேசு அவனை நோக்கி, சிநேகிதனே, என்னத்திற்காக வந்திருக்கிறாய் என்றார். அப்பொழுது அவர்கள் கிட்ட வந்து இயேசுவின் மேல் கை போட்டு அவரை பிடித்தார்கள்.
ஹல்லேலூயா. ஏசப்பா எப்படி கூப்பிடுறாரு? சிநேகிதனை. ஹல்லேலூயா. ஏசப்பா அவரை அந்த யூதாசை பார்த்து சிநேகிதனே. நம்ம யாராவது அப்படி செய்வோமா? நமக்கு யாராவது ஒருத்தர் தீங்கு செய்யோம்னு நினைச்சோன்னா நம்ம யாராவது சிநேகிதனன்னு கூப்பிடுமா? ஆனா ஏசப்பா அவரை காட்டி கொடுக்க போறாங்க, முத்தம் செய்ய போறாங்க. அவன் வந்த உடனே என்ன சொல்றான், ரஃபி நீ என்ன செய், வாழ்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கூட இருந்து என்ன செய்யற, ஒரு உலக பிரமாணத்துல சொல்லுவாங்கல்ல, கூட இருந்து என்ன செய்வாங்க, குழியே பறிப்பாங்க. ஹல்லேலூயா. அதே மாதிரி கூட இருந்துட்டு ரவி நீ வாழ்க. அதுக்கப்புறம் ஆண்டவர் சொல்றாரு சிநேகிதனே. ஹல்லேலூயா. சிநேகிதன் என்னன்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்போ இந்த நாட்கள்ல ஒரு வசனத்தை வாசிப்போம். ஒரு மனிதனை நம்ம வேதத்துல பார்ப்போம். யோசேப்புங்கிற ஆதியாகமம் 42ஆம் அதிகாரம், இல்ல 43:31, 30 அதிகாரத்திலிருந்து வாசிங்க. 43.
பின்பு அவன் தன் முகத்தை கழுவி வெளியே வந்து தன்னை அடக்கி கொண்டு போஜனம் வையுங்கள் என்றான்.
ஹல்லேலூயா. யோசேப்பை பார்த்தோம்னா அவனுக்கு ஏகப்பட்ட நெருக்கங்கள். ஹல்லேலூயா. அவனுடைய கூட பிறந்த சகோதரனே என்ன செய்தாங்க, அவனை குழியில தூக்கி போட்டாங்க. ஆனாலும் அந்த யோசேப்புங்கிறது என்ன செய்யல, அவன் ஆண்டவரை என்ன செய்யல, மறுதலிக்கல. ஹல்லேலூயா. ஆண்டவர் அவனை மறுதலிக்கவே இல்லை. ஏன்னு சொன்னா அவனை குழியில தூக்கி போட்டாங்க. அதுக்கப்புறம் அவனை எகிப்தில வித்தாங்க. அங்க எகிப்தில் அவனுக்கு நெருக்கம், அநேக பிரச்சனைகள் அவனை சூழ்ந்து கொண்டது. ஹல்லேலூயா. அவன் எந்த சூழ்நிலை வந்தாலும் ஆண்டவரை என்ன செய்யல, அவன் மறுதலிக்கவே இல்லை. ஹல்லேலூயா. அவன் ஏசப்பாவை மறுதலிக்கவே இல்லை. அந்த இடத்துல பாருங்க, இன்னொரு வசனம் இருக்கு. இன்னொரு வசனம் இருக்குது. யோசேப்பு வந்து அழுவதற்கு இடம் என்ன செய்தாராம், தேடினாராம். அது ஏன்னு சொன்னா எகிப்தில் அவன் பட்ட பிரயாசம், அவன் பட்ட பாடுகள், உபத்திரங்கள். ஒரு நாள் வந்தது, அவன் அந்த பார்வோனுடைய காரியத்தில் அவன் என்ன செய்தான், அந்த சொப்பனத்தின் அர்த்தத்தை சொன்ன போது அந்த எகிப்து முழுவதும் அவனை என்ன செய்தாரு, அதிகாரியாக ஆண்டவர் மாற்றினாரு. அப்படிதானே? ஒரு உயர்வு, ஒரு யோசேப்புக்கு ஒரு உயர்வு என்ன செய்தாரு ஆண்டவர், கட்டளையிட்டாரு. அப்போ அந்த உயர்வு கட்டளையிட்டபடியினால அவன் அந்த தேசத்திலே அவன் யாரு, ஒரு ராஜாவாக, ஒரு அதிகாரியாக யோசேப்பு இருக்கிறான். ஆனா அந்த தேசத்துல பஞ்சம் என்ன வந்தது, 7 வருஷம் பஞ்சம் உண்டாயிற்று. அவன் முன்பதாக கண்ட சொப்பனங்கள், அர்த்தங்கள் மற்றவருடைய பார்வைக்கு என்னதாயிற்று, அற்பமாய் எண்ணினாங்க. சகோதரமார்கள் என்ன செய்தாங்க, இவனை அற்பமா எண்ணுனாங்க. ஆனா அந்த சொப்பனம் அவன் எத்தனையோ வருஷங்கள் அந்த அந்த ஆண்டு அதுக்கப்புறம் தானே அந்த தரிசனங்கள் என்ன செய்யுது, அவனுக்கு அந்த தரிசனங்கள் நிறைவேறினது. அப்போ அந்த தரிசனம் நிறைவேறின உடனே அந்த அந்த பஞ்சம் உண்டான உடனே அந்த சகோதரமார்கள் தானியங்கள் வாங்க வராங்க, எடுக்காங்க. அவன் மறுபடியும் மறுபடியும் அனுப்புறான். அப்போ அவனுக்கு என்ன செய்யுது அந்த இடத்துல யோசேப்புக்கு அவங்கள கண்ட உடனே என்ன செய்துச்சு? அன்பு. யோசேப்புக்கு அன்பு வெளிப்பட்டது. ஹல்லேலூயா. அந்த அன்பினால அவன் அலறதுக்கு என்ன செய்தான், அங்கே இங்கேயுமா என்ன செய்யறான், எந்த இடத்துல இடம் கிடைக்கும் நமக்கு அழணும் அப்படிங்கிறத அவன் முட்டி மோதுறான். அவன் சகோதரனுக்காக அழுதான். அவன் பழச நினைச்சானா, அவன் வைராக்கியம் நினைச்சான், என்ன என் சகோதரன் என்னை குழியில தூக்கி போட்டாங்க அப்படின்னு அவன் நினைச்சானா? அவன் நினைக்கவே இல்லை. ஏன்னு சொன்னா அவனுக்கு சகோதரனை பார்த்த உடனே அவனுக்கு ஒரு சந்தோஷம், நம்ம அண்ணன்மாரெல்லாம் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு சந்தோஷம். அவன் பழச அவன் நினைக்கவே இல்லை. அவன் என்ன செய்யல, அந்த அன்பை அவன் வெளிப்படுத்தினான். ஹல்லேலூயா. இந்த நாளில ஏசப்பா நம்ம மேல வச்ச அன்பின்படி, நம்ம மேல வச்ச இரக்கம், நம்ம மேல வச்ச பாசம், அதனாலதான் ஏசப்பா கல்வாரி சிலுவையில என்ன செய்தாரு, நமக்காக பலியானார். ஹல்லேலூயா. நமக்காக என்ன செய்தார்? பலியானார். நமக்காக ரத்தத்தை சிந்தினார். நம்ம உளையான சேற்றுல இருந்தோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நாங்கன்னா எதுக்குமே எனக்கு தகுதியே கிடையாது. என்ன சொன்னா நான் பள்ளிக்கூடம் எதுவுமே நான் போகவே, பள்ளிக்கூடம் வாசல்லே நான் போகலை. ஆனா ஆண்டவர் நம்மளை என்ன செய்திருக்கிறாரு? தகுதி இல்லாதவைகளையும் அந்த சகோதரி சொன்னா தகுதி இல்லாதவைகளையும் தகுதிப்படுத்துகிறவர். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவருக்கு அதுதான் தெரியும். அவருக்கு அதுதான் தெரியும். அவருக்கு தீங்கு செய்ய என்ன செய்யல, அவருக்கு தெரியாது. ஏசப்பாவு நம்ம ஏசப்பாவுக்கு தீங்கு செய்ய அவருக்கு தெரியவே தெரியாது. அவருக்கு நன்மை செய்கிற தேவன். ஹல்லேலூயா. அவருடைய பிள்ளைகளை நித்தமும் நம்மளை நடத்துகிறார். எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரி, எத்தனை பாடுகள் வந்தாலும் சரி. அதான் சொல்றேன், அந்த வெளிப்படுத்துதல அந்த 2ஆம் அதிகாரம் ஒன்னோட வாசிப்போம், ஒன்னோட வாசிப்போம். 2, 3, 3, 4 வாசிப்போம்.
நீ சகித்து கொண்டிருக்கிறதையும் பொறுமையாய் இருக்கிறதையும் என் நாமத்தின் நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன்.
ம் ம் ம்
ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு.
ஹல்லேலூயா. நம்ம எவ்வளவுதான் ஆண்டவருக்காக பிரயாசப்பட்டாலும், நம்ம எவ்வளவுதான் ஆண்டவருக்காக ஓடினாலும், நம்ம எவ்வளவுதான் சகித்து பொறுமையோட, ஆண்டவரே நான் பொறுமையா தானே இருக்கிறேன், நான் எல்லாத்தையும் சகித்து தானே இருக்கிறேன், அப்புறம் ஏன் எனக்கு இந்த பிரச்சனை, எல்லாத்தையும் நான் உமக்காகத்தானே ஓடுறேன், நான் உம்மோட பணி தானே நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம எவ்வளவுதான் சொன்னாலும், ஆனாலும் உன் பேரில் என்ன உண்டு? ஒரு குறைவு உண்டு. ஆதியில் இருந்த அன்பை நீ விட்டு விட்டாய். ஹல்லேலூயா. ஏசப்பா நம்மளிடத்தை எதிர்பார்க்கிறது அன்பு. ஹல்லேலூயா. நம்மளிடத்தை எதிர்பார்க்கிறது அன்பு. ஹல்லேலூயா. அன்பு இல்லாதவன் தேவனே அறியா. ஹல்லேலூயா. தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு மனம், ஏன்னு சொன்னா ஒரு மனம் இல்லாத இடம் எப்படி இருக்குமா? ஹல்லேலூயா. சீர்கெட்டு போகும். ஹல்லேலூயா. ஒரு மனம், ஒரு மனம், அன்பு, ஐக்கியம். ஹல்லேலூயா. இதெல்லாம் நமக்குள்ள என்ன செய்ய வேண்டும்? காணப்பட வேண்டும். ஒரு இடத்துல இருந்தோம்னா பலவிதமான காரியங்கள் வரும். அது அப்பப்போ என்ன செய்ய வேண்டும்? தூக்கி உதறி பிசாசு கொண்டு வருகிற தந்திரம், சத்ரு கொண்டு வருகிற தந்திரம். ஏசப்பாக்கு ஆண்டவர் சொன்னார், பச்சை மரத்துக்கே இம்மாத்திரம்னா பட்டை மரத்துக்கு எம்மாத்திரம். ஹல்லேலூயா. நம்ம ஒரு பட்டை மரம் தான். ஹல்லேலூயா. ஏசப்பா நம்மளை தெரிந்து கொண்டதுனால நம்ம இப்போ யாரா இருக்கிறோம்? பச்சை மரமா இருக்கிறோம். ஆனா மரம் அசையலாம், மூடு என்ன செய்யக்கூடாது? அசையக்கூடாது. மூடு அசைஞ்சா கீழே என்ன செய்வோம்? விழுந்துருவோம். ஆனா மரம் அசையணும், மூடு என்ன செய்யக்கூடாது? உறுதியா ஸ்ட்ராங்கா என்ன செய்யணும்? இருக்கணும். எத்தனை பிரச்சனை வந்தாலும் எத்தனை இது வந்தாலும் அப்படியே நம்ம என்ன செய்யணும்? தூக்கி உதறி போடணும். எவ்வளவுதான் பிரச்சனை வரட்டுமே, எவ்வளவுதான் பாடு வரட்டுமே, நம்ம என்ன செய்யணும்? தூக்கி போடணும். போட்டுட்டு ஆண்டவர் நமக்கு குறித்த நோக்கம், நமக்கு என்ன லக்க வச்சிருக்கிறது, நமக்கு என்ன நோக்கம் வச்சிருக்கிறது, அந்த நோக்கத்தை நோக்கி நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஓட வேண்டும். ஒரு அன்பு நமக்குள்ள இருந்துன்னா சைக்கித்தன்மை எல்லாம் நமக்கு என்ன செய்யும்? வரும். ஹல்லேலூயா. சகிக்கிற தன்மை, அதாவது எல்லா சைக்கியம், எல்லாத்தையும் நமக்கு வருகிற பாடு உபத்திரங்கள் எல்லாவற்றையும் நம்ம சகிக்கிறோம். எல்லா ஆண்டோடைய பணி செய்கிறோம், ஆண்டோடைய எல்லா காரியங்களையும் செய்கிறோம். ஆனால் அன்பு இல்லைன்னா ஒன்றும் அது பிரயோஜனமே இல்லை. ஹல்லேலூயா. அன்பு இல்லைன்னா நம்ம பாஸ்டப்பா முன்னாடி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கதையை சொன்னாங்க. கதைன்னு தெரியல, அது தெரியல. பரலோகத்தில் ரெண்டு கூட்டம் இருந்துச்சு. அப்போ பிசாசுடைய கூட்டம் போய், ஏசப்பா எங்களுக்கு என்ன வேணும்? பரலோகம் வேணும். ஹல்லேலூயா. எங்களுக்கு பரலோகம் வேணும் அப்படின்னு அந்த கூட்டம் அது போய் சொல்லிச்சான். அப்போ ஏசப்பா உங்களுக்கு பரலோகம் கிடையாது அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ ஏசப்பா சொல்லி உங்களுக்கு பரலோகம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ அது என்ன ஆண்டவர் சொன்னாராம், சரி உங்களுக்கு பரலோகம் தானே வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு விருந்து வச்சாராம். அந்த விருந்தில் நம்ம பரிசுத்தவான்களும் இருக்காங்க, இவங்களும் இருக்காங்க. அப்போ அந்த விருந்தில் இவங்க என்ன நல்ல சாப்பாடு நல்ல இதெல்லாம் வச்சுருக்காங்க. இவங்க போய் என்ன செய்தாங்க, எல்லாரையும் விருந்துக்கு உட்கார வச்சு சாப்பிட சொன்னாங்க. இவங்க என்ன செய்தாங்க, ஓடி போய் உட்காந்துருந்து இவ்வளோ சாப்பாடுலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, வாரி என்ன செய்தாங்க, சாப்பிட்டாங்க. அவங்கவுங்க சாப்பிட்டாங்க. ஆனால் ஆண்டோடைய பிள்ளை என்ன செஞ்சாங்க தெரியுமா, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊட்டி கொடுத்தாங்களாம். ஹல்லேலூயா. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊட்டி கொடுத்தாங்களாம். அங்கே என்ன வெளிப்பட்டது?
அன்பு. ஹல்லேலூயா. அங்க என்ன வெளிப்பட்டது? அன்பு. அப்போ ஏசப்பா நம்ம மேல அன்பா இருக்கிறபடினால தான் நம்ம இன்னைக்கு உயிரோடு இருக்கிறோம். ஹல்லேலூயா. அவர் நமக்காக கல்வாரி சிலுவையில நமக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறார், நமக்காக மரித்தார். அவர் நமக்காக மரித்து மறுபடியுமாய் நமக்காக மூன்றாம் நாள் உயர்த்தெழுந்து இன்றைக்கும் அவர் உயிரோடு இருக்கிற தேவன். ஹல்லேலூயா. அதனால நம்ம துக்கம் கொண்டாட வேண்டிய அவசியம் கிடையாது, நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், போனதை குறித்து என்ன செய்யாதே, கவலைப்படாத, இருக்கதை குறித்து கவலைப்படு. ஆனா இயேசு போனார், திரும்ப வந்தார். ஹல்லேலூயா. இப்ப நம்ம என்ன செய்யணும்? சந்தோஷப்படணும். ஹல்லேலூயா. ஏசப்பா என் மேய்ப்பர் உயிரோடு இருக்கிறார் அப்படின்னு தாவீது சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்போ நம்முடைய மேய்ப்பர் உயிரோடு இருக்கிறார், நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஹல்லேலூயா. நம்ம ஒரு பக்கத்துல கவலை இருந்தாலும் மறு செகண்ட்ல அந்த நொடிப்படுதல் ஆண்டவர் என்ன செய்வார்? நம்மளை சந்தோஷப்படுத்துகிற தேவன். எனக்கு அனுபவம் இருக்கு. அவ்வளவு உடைஞ்சு போயிருப்பேன், நொறுக்கப்பட்டு போயிருப்பேன். ஆனா அந்த என்ன ஆண்டவரே அப்படின்னு சொல்லி, ஏன் இப்படின்னு சொல்லி நான் அப்படி இருப்பேன். ஆனா அந்த நிமிஷத்துல வந்து ஆண்டவர் என்னை தேற்றுவார். ஒரு வசனத்தை கொடுத்து, ஒரு வார்த்தை கொடுத்து, ஆண்டவர் எனக்கு வெளிப்பாடு தரிசனங்களை கொடுத்து ஆண்டவர் என்னை தேற்றுவார். அந்த செகண்ட்ல நான் அழுவேன், கண்ணீரை துடைப்பேன், மூஞ்ச கழுவேன், உடனே போய் தேவ சமூகத்துல நான் ஜெபம் பண்ணுவேன். இதுதான் என் வழக்கம், இதுவரை நடந்து வருது இதுதான். ஆனா சில பேர் சொல்லுவாங்க, ஆனாலும் நான் அதெல்லாம் கண்டுக்கிட மாட்டேன். ஏன்னு சொன்னா சகிக்கிறவன் இந்த பாடு இனி வரும் மகிமைக்கு ஒப்பானதல்ல. ஹல்லேலூயா. நமக்கு இந்த நாளில நம்ம எல்லாரும் இந்த கடைசி காலத்துல வந்திருக்கிறோம். ஆண்டவரோட வருகை சமீபமாயிருக்கிறது. அவருடைய அன்பை வெளிப்படுத்துவோம். ஒருவர் ஒருவர் அன்பாய் இருப்போம். தேவன் தாமே இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பார்.